திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் Studio 7 Aesthetic Skin and Care Clinic திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் KPY பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிறுவனத்தை குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் சார்பாக Studio 7 Skin and Care Clinic சார்பாக நிர்வாக இயக்குநர்கள், பொறுப்பாளர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள உடுமலை பகுதியிலிருந்தும் பொதுமக்கள் பெரும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க எங்க ஊருக்கு வந்தப்ப மழை பயங்கரமா இருந்துச்சு.
விஜய் டிவி புகழ் KPY பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறப்பு விழா நிகழ்ச்சியை தொடர்ந்து அந்த நிறுவனத்தின் தொடங்கப்பட்டுள்ள பகுதியை சுற்றி பார்த்து அதன் செயல்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார்.
ஆல் இன் ஆல் ஃபெசிலிட்டிஸ் வந்து இன்னைக்கு ஸ்பெஷலைஸ்டாக இருக்கிற hair transplant, German technology Sapphire hair transplant, which is one of the top most hair transplant. Hair கன்சர்னாக வந்து உங்களுக்கு வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்லேருந்து, ஹேர் ரிட்டென்ஷன் பிளான்லேருந்து, நான் சர்ஜிக்கல்லேருந்து, ஸோ எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் வந்து ஃபீமேலுக்கு வந்து நான் சர்ஜிக்கல் ஹேர் ரிப்ளேஸ்மெண்ட்டு, அவங்களுக்கு வந்து hair extensions and skin related வந்து ஏதோ கன்சர்ன்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ஹேர் ரிமூவல்லேருந்து கார் சார்ட்டு கொடுக்கும்.
ஸோ எல்லாருமே கேட்குறது வந்து பாலா வந்து ஸ்டூடியோ செவனோட அம்பாசிடர் ஆகிட்டாரான்னு. ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஓப்பன் பண்ணுறது ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த் சலூன் நினைக்கிறேன். அவர் ஓப்பன் பண்ண எல்லா சலூனுமே ஃபஸ்ட்டு சலூன் வந்து ஏஸ்தட்டிக்ஸில் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி first family salon and signature launch உடுமல்பேட்டில் start பண்ணி இன்றைக்கி வந்து 150 சலூன்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அது மாதிரி வந்து ஆஸ்தட்டிக்ஸோட நியூ மைல் ஸ்டோனு ஸ்டுடியோஸை வந்து இங்கிருந்து ஆரம்பிக்குது. ஸோ பாலாவோட ஓப்பனிங் இதில் வச்சு நாங்கள் அப்படியே வளரோம். Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம் ஐயா. பச்சை சட்டை ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. ஐயாவோட அன்புக்கே அடுத்த ஜென்மத்தில் ஐயாவுக்கு நான் பொண்டாட்டியாக பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அன்பான மனிதர் ஐயா. எப்போ கல்யாணம்னு கேட்டேன். எப்போ கல்யாணம் ஐயா? அடுத்த மாதமா? சூப்பர், கண்டிப்பாக கூப்பிடுங்க, வந்துடுறேன். அந்தளவுக்கு எளிமையான ஒரு ஐயா. ரொம்ப நன்றி உங்க எல்லாரையும் பார்த்தது. அதுவும் உடுமலைப்பேட்டை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வரும்போது நான் கேட்டேன், கிளைமேட்டே ரொம்ப சூப்பராக இருந்தது, செமையாக இருந்தது கேட்டேன். அப்புறம் சொன்னாங்க கேரளாவில் மழை பெஞ்சா இங்கே சாரல் அடிக்கும் அப்படின்னு சொன்னார் பிரதரு. கண்டிப்பாக சூப்பராக இருந்தது, செமையாக இருந்தது. அதை தாண்டி பிரதருக்கும் எனக்குமான பந்தத்தை பற்றி சொல்லி ஆகணும். நானும் பிரதர் எப்படின்னா டெம்பர் கிளாஸும் ஃபோனு மாதிரி ஓப்பன் பண்ணோம். அதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து 150 சலூனை தாண்டி 126 சலூன் நினைக்கிறேன். அது திறக்கும்போது 125 நினைக்கிறேன் நியர்பை. இப்போ 150 தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதரோட ஹார்ட் ஒர்க் மட்டும்தான். நான் அவரோட ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் நினச்சிருந்தா அப்படியே ஜாலியாக யார்ட்டையாவது பொறுப்பு கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுறதுல பிரதர் அடிச்சிக்க முடியாது. பிரதருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். வேற லெவலில் பண்ணார். அதை தாண்டி இந்த ஸ்டூடியோ செவனை பற்றி சொல்லணும்னா எல்லாருமே கேட்பாங்க, ஏன் என்ன அந்த கடைக்கு நீ அடிக்கடி போகிற, அந்த கடைக்கு அடிக்கடி போகிறேன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஏதோ போன ஜென்மத்தில் நானும் பிரதரும் வந்து ஏதோ அங்காளி பங்காளியா இல்லை வந்து மாமியார் மருமகளா, ஸோ எப்படி என்ன இதில் இருந்தோ தெரியல, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி பிரதர், இப்படி அற்புதமான ஒரு ஆஸ்தட்டிக் ஓப்பனிங் கூப்பிட்டதுக்கு. அதான் கேட்டேன் பிரதர்கிட்ட, என்ன இங்கே சலூன் இருக்குது, ஓகே, அது என்ன பிரதர் உள்ள ரூம் ஈஸி சேர்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்கே ஹேர் பிளான்டேஷனும் பண்ணுறாங்க அப்படின்னாரு. அப்போ தான் சொன்னேன், முடியை வளர்த்து இங்கே வெட்டுவீங்களா அப்படின்னு கேட்டேன். வளர்க்குறதுக்கு இடம் இருக்குது, வெட்டுறதுக்கு இடம் இருக்குது, ஹேர் ஃபிக்ஸிங்லேருந்து எல்லாமே இங்கே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. வந்து மறக்காமல் உடுமலைப்பேட்டை வந்து நம்முடைய ஸ்டுடியோ 7 சிக்னேச்சர் சலூனில் அது எல்லாமே ஆஸ்தட்டிக் ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக்கை ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். Thank சூப்பராக கண்டினியூஸாக ஆச்சுங்க, சூப்பராக இருந்தது. Thank you. இங்கே மழைன்னு கூட பார்க்காம வந்துருக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் பேசும்போது அங்கே வலிச்சு வலிச்சு எடுக்கிற இவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல மனிதர் ஆக்சுவலாக அவர். Thank you so much, love you all. எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வராங்கன்னா எந்த விதமான பேக்ரவுண்டுமே கிடையாது. ரசிகர்கள் கைத்தறி உற்சாகமாக தான் கொண்டு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் இல்லாமல் நல்லா. Thank you so much. Thank you bro, love you bro, love bro. ஒரு விஷயம் நான் சொல்ல விட்டேன். மதியம் சார் வீட்டில் சாப்பிட்டேன், மட்டன் சூப்பராக பண்ணாங்க. அக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுங்க, சூப்பராக பண்ணாங்க.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.